இல்லையா? உறங்குறதே இல்லையா? நம்மளதான் பாதுகாக்கிறார். ஏன்னா தூங்கிட்டா எதனா ஆயிடுமோ, உறங்கி விட்டுட்டா ஏதாவது ஒரு ஆபத்து வந்துருமோ. உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இப்படி கர்த்தர் நம்மளை பாதுகாக்கிறார். தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நம்மளை அந்த அளவுக்கு கவனிக்கிறார், அந்த அளவுக்கு பராமரிக்க. கண்மணியை போல, கண்மணி போல, பிள்ளைங்க தாய், அந்த பிள்ளைங்க அந்த தாய் பார்க்கறது போல, தகப்பனார் பார்க்கறது போல கர்த்தர் நம்மள பார்க்கிறார். இல்லையா? தூங்குறது கூட இல்ல. கர்த்தர் உன்னை காக்கிறார். கர்த்தர் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாக இருக்கிறார். கர்த்தர் உன்னை காக்கிறார். கர்த்தர் என்ன பண்றாரு? உன்னை காக்கிறார். போகிறது நடக்கும் போது எல்லா நேரங்களிலும் பாதுகாப்பாகவே இருக்கிறார். கர்த்தர் எப்படி இருக்கிறாரா? பாதுகாப்பாகவே இருக்கிறார். நான் மாதிரி பாதுகாப்பா இருந்தா கூட ஆபத்து வந்து பாதுகாக்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன வருது? ஆபத்துகள். கர்த்தர் நம்மை பாதுகா, நம்மளை ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் பாதுகா. அதுதாங்க அஞ்சாவது வசனத்தை பார்க்க, உன்னை காக்கிற வலது பக்கத்தில் உனக்கு எப்படி இருக்கிறாரு? நிழலா இருக்கிறார். கர்த்தர் நிழலா இருக்கிறாரா நமக்கு? கர்த்தர் நமக்கு எப்படி இருக்கிறாரா? நிழலாய் இருக்கிறார். நிழலாய் இருக்கிறார். போய்கிட்டே இருக்கலாம், கொஞ்சம் அசந்து போச்சு, நம்ம ஒரு மரத்து நிழல்ல என்ன பண்றோம்? நிக்கிறோம். அது கூட டைம் போனா அந்த நிழல் விழுந்து போகுது. இந்த மரம் சரி, போய்கிட்டே இருக்கோம், பஸ் ஸ்டாண்ட் அங்க நிக்கிறோம், அந்த நிழல்ல நிற்கிறோம். ஆனா அதுக்கு அதுக்கு என்ன பண்ணுது? விழுந்து போகுது. சில டைம் பண்ணிடுது நம்ம விட்டு சொல்றோம், இப்பதாங்க உங்க நிழல்ல தாங்க நான் இருக்கிறேன், உங்க நிழல்ல தாங்க நான் இருக்கிறேன் இப்படி சொல்றீங்க. அந்த நிழல் ஒன்றாகி போயிடும். ஆனா கர்த்தர் நிழல் எப்பவுமே நம்ம விட்டு போவார். கர்த்தர் எப்பவுமே இருக்கிறார். கர்த்தர் அழியாதவர், அவர் நித்திய நித்தியமாக இருக்கிறார். அவர் நிழல் நம்மளை விட்டு எப்போதும் வந்து என்ன பண்ணாது? போகாது. இந்த நிழல் எப்பவுமே நமக்கு கூட, இந்த நிழல் எப்போதும் நம்ம கூட என்ன பண்ணும்? அந்த ஆரம்பத்தை ஜனத்துக்கு கர்த்தர் மேக ஸ்தம்பமாக இருந்தார். 40 ஆண்டுகள் மேக ஸ்தம்பமா நிழலாக இருந்தார் 40 ஆண்டுகள். இரவுல அவங்களுக்கு எப்படி இருந்தார் கர்த்தர்? அக்கினி ஸ்தம்பமாக இருந்தார். ஒரு நாள் இரண்டு நாள் 40 ஆண்டுகள் கர்த்தர் நிழலா இருக்கிறார். நமக்கு கூட கர்த்தர் நிழலா இருக்கிறார். இனிமேலும் கர்த்தர் நமக்கு எப்படி இருக்க போறாரு? நிழலாக இருக்கிறார். இதுதான் இந்த அஞ்சாவது வசனமாக. கர்த்தர் உன்னை காக்கிறார். கர்த்தர் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாக இருக்கிறார். பகலாகிலும் இரவில வெயிலாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. பகல்லையும் வெயிலையும் நிலாவாகிலும் உன்னை என்ன பண்றது இல்ல, சேதம் வராது, ஆபத்து வராது. வெயிலால உங்களுக்கு ஆபத்து என்ன பண்ணாது? வெயிலால எவ்வளவு வியாதிகள் வருது இல்லையா? கர்த்தர் நம்மளை சேதம் கூட விட மாட்டார், நம்மளை பாதிக்கப்பட விட மாட்டார். பாதிக்கப்படுறதுக்கு என்ன பண்ண மாட்டார் அவரு? விடவே மாட்டார். அப்ப ஒரு சேதமும் வராது. நம்பி இருக்கிறோம், விசுவாசிக்கிறோம், அதை நோக்கி ஜெபம் பண்றோம், தொடர்ந்து அவரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அதனால எந்த சேதமும் நமக்கு வராது. சேதம் வர நம்மளை கர்த்தர் விட மாட்டார். சேதம் வர்றதுக்கு நம்மளை என்ன பண்ண மாட்டாரு? காரணம், வானத்தையும் பூமியும் படைத்த தேவனை நோக்கி பார்க்கிறோம். அவரை நோக்கி நம்ம ஜெபம் பண்ணிட்டு, அவரை நோக்கி என்ன பண்றாங்க? ஜெபம் பண்றாங்க. ஏழாவது வசனம், கர்த்தர் உன்னை காக்கிறார். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். கர்த்தர் உன் ஆத்துமாவை காப்பார். இந்த ஏழாவது வசனம் அருமையான வசனம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். எல்லா தீமைக்கும், நமக்கு வர எல்லா தீமைக்கும் அவர் விலகி. தீமை செய்றாங்களா? தீமை செய்ய நினைக்கிறாங்களா? தீமை செய்ய வராங்களா? எல்லாம் விலக்கி காப்பார். யோபுக்கு வேதத்துல பார்க்கிற எவ்வளவு பெரிய தீமை வந்தது. ஆனாலும் கர்த்தர் யோபை என்ன பண்ணாரு? பாதுகாத்தாரு. சிங்கக்கபியில இருந்து போட்டாங்க தானியேல, கர்த்தர் பாதுகாத்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அக்கினியில போட்டாங்க, கர்த்தர் அவர்களை பாதுகாத்தார். எல்லா தீமைக்கும் விலக்கி காப்பார். இப்ப வருகிற எல்லா தீமைக்கும் உன்னை விலக்கி என்ன பண்ணுவாரு ஆண்டவர்? பாதுகாப்பார். ஏழாவது வசனம், கர்த்தர் உன்னை எல்லா தீமைக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமா